விவி சேனல் அனைவருக்கும் வெங்கடேஷ் மத்தியின் அன்பு வணக்கம். இந்த நடன காட்சிகள் வந்து ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமாக இது படமாக்கப்படும். அன்றைக்கு எம்கே தியாகராஜ பாகவதர், பி சின்னப்பாலிருந்து மக்கள் தலைவர் mgr, சிவாஜி அவர்கள், ரஜினி, கமல், இன்றைக்கி இருக்கிற விஜய், அஜித் வரைக்குமே வந்து அந்த படங்களுக்கு தேவையான ஒரு பாடல் காட்சியை வந்து ஷூட் பண்ணுவாங்க. பட் அந்தந்த காலகட்டத்துக்கு கொஞ்சம் மாறுபடும். அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா மன்னர் காலத்து இந்த படங்கள் பண்ணும்போது அவங்களுடைய அரசபையில் ஒரு நடன காட்சியை வைப்பாங்க. அது கிளாசிக்கல் dance, பரதநாட்டியம் அப்படிங்கிற மாதிரி நல்லா ஜென்யூனாக இருக்கும், அழகாக இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நடன காட்சியில் நடித்து அப்புறம் ஹீரோயினாக நிறைய பேர் வாழ்க்கையில் முன்னேறிருக்காங்க. அப்படி காட்சிகள் அமைக்கப்பட்டு பார்ப்பதற்கே ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா எம்கேடி பி சின்னப்பா முடிஞ்சு மக்கள் திலகம் mgr அவர்களுடைய படங்களை பார்த்தீங்கன்னா தனி நடன காட்சிகள் அப்படின்னு மேக்சிமம் இருக்காது. பட்டு ஒரு படத்திற்கு வந்து அந்த மாதிரி காட்சி அமைக்கப்படுது. குடியிருந்த கோயில்னு ஒரு படம். அதில் கொல்லக்கூட்டத்தில் போய் mgr ஆடி படுறது மாதிரி அந்த கூட்டத்தை கண்டுபிடிக்கிறது மாதிரியும் ஒரு காட்சி அமைப்பு வரும். இல்லைன்னா கொல்லக்கூட்ட தலைவன் இருப்பான், அவங்க கேங்கில் வந்து ஒரு நடன காட்சி அமைக்கப்படும். அதுக்குன்னு தனி ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஸோ இந்த நடனத்துக்கு இவங்க அப்படின்னு சொல்லி சிவாஜி படங்கள் நிறைய அமைக்கப்பட்டது, ரஜினி படங்களும் அமைக்கப்பட்டுச்சு. ஸோ அப்படி மக்கள் திலகம் படத்தில் வந்து குடியிருந்த கோயிலில் ஒரு காட்சி அமைக்கப்படும் போது அந்த அதாவது ஒரு சாங்கு எம்ஜிஆரும் எல் விஜயலட்சுமின்னு ஒருத்தவங்க. எல் விஜயலட்சுமிங்கும் போது mgr அவர்களே வந்து கொஞ்சம் மிரண்டு போயிட்டாராம். ஐயோ, அவங்க மிகப்பெரிய டான்ஸர், அவங்க அவங்களோட போய் என்ன ஆட விட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாவே இருக்காது, தயவுசெய்து நீங்கள் ஏதாவது காட்சியை மாற்றுங்க, இல்லைன்னா அதாவது எல் விஜயலட்சுமி பதிலாக வேறு யாரையாவது கமிட் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் எல் விஜயலட்சுமி அவங்களும் ரொம்ப விருப்பப்பட்டு mgr படங்கள்னு தான் அவங்க அந்த ஒரு பாடலுக்கு நடனம் வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு பீரியடில் பார்த்தீங்கன்னா ஹீரோயின். அவங்க ஜெய்சங்கர் படங்கள் எவ் எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இருவல்லவர்கள், நான்கு அது நான்கு கில்லாடிகள் அப்படின்னு பார்த்தா வரிசையாக நிறைய படங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அப்படி அவங்க போது mgr அவர் வந்து ஏங்க அவங்க மிகப்பெரிய டான்ஸருங்க அப்படின்னு சொல்லும் போது எல் விஜயலட்சுமி அவர்களே வந்து, சார் நீங்கள் இருக்கீங்கன்னு தொட்டி தான் நானே ஒத்துக்கிட்டேன், நீங்கள் dance நல்லா ஒரு நீங்கள் பண்ணுங்க சார் அப்படின்னு டைரக்டர் எல் விஜயலட்சுமி எல்லா பேருமே mgr அவர்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குறாங்க. mgr அவர்களுக்கு வந்து அவர் நீங்கள் ஓட விட்டிங்கன்னா ஓடிக்கிட்டே இருப்பார், மலை மேலே ஏறினா ஏறுவார், இங்கே ஓடுனா ஓடுவார், துள்ளி கூச்சி சோஃபாலேருந்து அடுத்த சோஃபாவுக்கு தாவுவார், இப்படி எந்த காட்சியிலும் அசால்ட்டாக பண்ணிட்டு போயிடுவார். இந்த டான்ஸுங்கும் போது மட்டும் அவர் கொஞ்சம் யோசிப்பார். பட் அந்த படத்தில் அந்த காட்சி அமைக்கப்பட்டது. அது அந்த பாடல் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் டச், ஆடலுடன் பாடலை கேட்டு நடிப்பதெல்லாம் சுகம் சுகம் சாங் வரும். எல் விஜயலட்சுமி கூட mgr அவர்கள் பிரமாதமான ஒரு டான்ஸை பண்ணி எல்லாருமே ஷாக் ஆனாங்க. ஏன் இவ்வளோ பெரிய ஒரு மூமெண்ட் வச்சுருக்கீங்க, இதை போய் நீங்கள் முடியாதுன்னு சொன்னீங்க ஐயா அப்படின்னு சொல்லி சின்னவர்னு சொல்லி அந்த பாடல் காட்சி வந்து அதை பரபரப்பாக பேசப்பட்டு சூப்பர் ஹிட் ஆச்சு. அதை கடைசியில் பார்க்கணும்னா இப்போ லாரன்ஸ் கூட ரீமிக்ஸ் பண்ணியிருப்பார் அந்த சாங்கை. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் அவர்கள் நிறைய பாடல்களை தனி காட்சிகள் அமைக்கப்பட்டுச்சு.
நீங்கள் பர்டிகுலராக பார்க்கணும்னா வசந்த மாளிகை படத்தில் வந்து சிஐடி சகுந்தலா ஒரு சாங் ஒன்று பாடியிருப்பாங்க. பட் அந்த சாங் என்னென்னா அந்த காஸ்டியூம்ஸ்லேருந்து அந்த மூமெண்ட்லேருந்து ரொம்ப நீட்டாக டீசெண்டாக இருக்கும். அப்படி தான் காட்சி வந்து அமைக்கப்பட்டுச்சு. பாடல் வரிகள் இருக்கும், dance மாஸ்டர் அப்படி தான் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. பட் பார்க்க ரொம்ப ரொம்ப அருமை வந்து அழகாக இருக்கும், அருமையாக இருக்கும். இதுக்கு பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி உத்தமபுத்திரன் ஒரு படம் வந்து சிவாஜியை டபுள் ரோல் பண்ண படம் ஒன்று அது. அப்போ ஒரு அவர் வந்து என்ன ஒரு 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 கேரக்டர் ஹீரோ, இன்னொரு கேரக்டர் வில்லன் சிவாஜி கணேசன் பண்ணது. அதே பேரில் பியு சின்னப்பா வந்து அதுக்கு முன்னாடி வந்து அந்த படத்தில் வந்து டபுள் ஆக்ஷன் அவர் பண்ணியிருப்பார். அதை தான் ரீமேக் பண்ணுறாங்க சிவாஜி கணேசன் அவர்களை வச்சு உத்தமபுத்திரன் படம். படம் பம்பர் ஹிட், சூப்பர் ஹிட் படம். அப்போ உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் படம் தான். அந்த படத்தில் வந்து ஒரு நடன காட்சி இருக்குது. அப்போது நம்ம தமிழ் ஃபீல்டில் இருக்கிறத விட கொஞ்சம் நம்ம ஹிந்தி ஃபீல்டில் பாலிவுட்லேருந்து நம்ம கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஐடியா பண்ணுறாங்க. அப்போ ஹெலன்னு ஒரு ஒரு டான்ஸர் ஹிந்தியில் கொடி கட்டி பறக்கிறாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூட பில்லா படத்தில் ரஜினி கூட அவங்க ஹெலன் dance ஆடிருப்பாங்க, ஒரு சாங்க்கு வருவாங்க. அப்போ அந்த போலீஸ் ரவுண்ட் அப் பண்ணி பில்லாவை லாக் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஸோ அவங்க தான் ஹெலன். இந்த உத்தமபுத்திரன் சிவாஜி பண்ணும்போது அதில் ஒரு ஒரு காட்சி, நடன காட்சி அமைக்கப்படுது. அதாவது அந்த கேரக்டர் வில்லன் கேரக்டர். இப்போ வில்லன்னா ஒரு பத்து பொண்களோட ஆடணும், dance ஆடணும் அப்படிங்கிற கதை கண்ணோட்டத்தோட போகிற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் நிறைய படம் பார்த்தீங்கன்னா. அப்போது ஹெலன் வந்துட்டாங்க, மும்பையிலேருந்து வந்துட்டாங்க. அப்போ பம்பாய், பம்பாயிலேருந்து இங்கே சென்னை வந்துட்டாங்க. சிவாஜி சார் வந்துட்டாங்க. சிவாஜி அப்போ எப்படி இருப்பார்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஹேர் நல்லா தூக்கி சீவி நெத்தி பூரா விபூதி பட்டை போட்டிருப்பார். பட்டை போட்டு ஒயிட்டு ஜிப்பா ஒயிட் பைஜாமா மாதிரி போட்டு இந்த ஒயிட் செப்பல் ஒன்று போட்டிருப்பார். இது பார்த்தோன்னா ஹெலன் வந்து சிவாஜி சார் படம் அப்படின்னோன்னா அவங்க ஓகேன்னு சொல்லி ஒத்துக்கிட்ட விஷயம். ஸ்பாட்டில் வந்து பார்த்தோம்னா சிவாஜி இந்த கெட்டப்பில் வர்றார். இந்த கெட்டப்பில் வந்து பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு ஷாக். படத்தில் பார்த்தது வேறு மாதிரி, நேரில் வேறு மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி dance மாஸ்டர்கிட்டையும் போய் என்னுடைய மூமெண்ட்ஸுக்கு அவர்னால் எப்படி ஆட முடியுமா, என்னுடைய இமேஜ் கொஞ்சம் ஸ்பாயில் ஆகும், எப்படி இப்போ நான் ஒத்துக்கிட்டேன், வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அதாவது கொஞ்சம் அப்செட் ஆகி dance மாஸ்டர்கிட்ட டைரக்டர்லாம் பேசும்போது, இல்லைங்க நீங்கள் நினைக்கிறது தவறு, அவர் கொஞ்சம் இருங்க வருவார், நீங்கள் dance கம்போஸ் பண்ணுங்கள், ரிஹர்சல் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ரிஹர்சல் போயிட்டுருக்கு. இது சிவாஜி சார் காதில் விழுந்துருச்சு, இது இப்படி ஹெலன் சொல்கிறாங்கன்னு. பட் அவர் எதுவும் மறுப்பு தெரிவிக்கல. சரி அவங்க நல்ல டான்ஸரு, ஸோ ஹிந்தியில் கொடி கட்டி பறக்கிறாங்க, இங்கே வரும்போது அப்படி தான் தெரியும்னு சொல்லி இந்த வீட்டிலேருந்து வந்த காஸ்டியூம் போட்டுட்டு இருக்கும்போது அவங்க ஹெலன் பார்த்தது. ஓகே ஷார்ட் போகலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணும்போது அவங்க காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிவிட்டு மேக்கப்போட வரும்போது பார்த்தீங்கன்னா சிவாஜி வந்து நின்ன உடனே ஹெலன் ரொம்ப ஷாக் ஆகுறாங்களாம். இங்கே அந்த சிவாஜி இந்த சிவாஜிக்கும் என்ன இவ்வளோ வித்தியாசம். ஸோ நேச்சுரலாக ஒரு மாதிரி நார்மலாக இருந்தார், செட்டப் காஸ்டியூம் போட்டு மேக்கப் போட்டு வந்தோன்னே இப்படி இருக்கார் அப்படின் போது சிவாஜி ஒரு சேலஞ்சு எடுத்துக்கிட்டு ஹெலனோட அந்த ஒரு மூமெண்ட் பண்ணியிருப்பார். dance மாஸ்டர் சொல்லிட்டாரா, எனக்கு எந்த மூமெண்ட்டு ரொம்ப கஷ்டமாக மூமெண்ட் கூட நீங்கள் வச்சுருங்க, லைட் மூமெண்ட்டு வேண்டாம், இதை நான் வந்து நான் யாருங்கிறத காமிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல சிவாஜி சார் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க டைரக்டரும் dance மாஸ்டர்கிட்ட. அந்த சாங் தான் யாரடி நீ மோகினி அப்படின்னு ஒரு சாங் ஒன்று வரும், யூடியூப்பில் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஹெலனோட அவ அவங்க வந்து நான் பெரிய ஆள் டான்ஸரு, ஹிந்தியில் இருக்கேன், சிவாஜி சார் முடியுமான்னு கேட்டவங்க சிவாஜி சாருடைய அந்த வாக் பண்ணுறதும் அந்த கைத்தட்டி பண்ணுறதும் திரும்புறதும் இழு அவங்களை இழுத்துட்டு ஒரு மூமெண்ட் பண்ணுறதும் பார்த்தோன்னா ஹெலன் வந்து ஷாக் ஆகி அந்த சாங் முடிஞ்சோடனே சிவாஜி சார்ட்ட வெரி சாரி சொல்லிட்டு போயிருக்காங்க. பரவாயில்லம்மா, ஒன்றும் தப்பு இல்லைம்மா உங்களை. இது எதற்கு சொல்ல வந்தேன்னா, இப்படி படத்துக்கு படம் சில நடன காட்சிகள் அமைக்கப்பட்டுட்டே வரும்போது அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ரஜினி சார் படம், அப்புறம் கமல் படம், இப்படி நிறையா படங்களில் அந்தந்த கேரக்டர் உருவாகுது. அப்போ தான் சில்க் சுமிதா, ஸோ டிஸ்கோ சாந்தி, இந்த அபர்ணா அப்படின்னு நிறைய டான்சர்ஸ் வர்றாங்க. பட் அவங்களுக்குன்னு ஒரு பாடல் காட்சியை வந்து டைரக்டர் அமைப்பாங்க. அப்படி அமைக்கும் போது அப்போ இருக்கிற dance மாஸ்டர் ரொம்ப நீட்டாக மூமெண்ட்டுகள், அந்த அசைவு, அந்த காட்சி அமைப்புகள்லாம் ரொம்ப அதாவது டீசெண்டாக இருக்கும். ஸோ காஸ்டியூமும் டீசெண்டாக இருக்கும். பட் பாடல் நல்லா ஹிட் ஆகும். இந்த சாங்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி உருவாகுது. அப்படி நிறைய படங்கள் லிஸ்ட்டு அப்படியே போய்கிட்டே இருக்குது. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விஜய் படத்தில் பார்த்தீங்கன்னா மீனா கூட ஒரு சாங் பண்ணியிருப்பாங்க. சரக்கு வச்சிருக்கேன் இறக்கி வச்சிருக்கேன் ஒரு சாங் பண்ணுவாங்க. பட் அதுக்கப்புறம் இந்த டான்சர்ஸு அவங்களுன்னு இருந்த ஒரு பீரியட் போக அப்படியே கட் பண்ணிங்க அப்படின்னா ஹீரோயின்ஸ் வந்து அவங்க டான்ஸராக மாறுறதுக்கு அப்படி சேஞ்ச் ஆகுறாங்க. ஸோ காலங்கள் மாறுது. அப்படி வந்து இன்ச்சு பை இன்ச்சாக மாறிக்கிட்டே வரும்போது இதில் வந்து இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். mgr அவர்கள் வந்து மன்னர் படங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, நாடோடி மன்னன், ஸோ மன்னாதி மன்னன், நிறைய படங்கள் பண்ணும்போது அதில் சில அந்த அரசபையில் காட்சி அமைப்புகள் வந்து ஒரு டான்ஸர் ஆடுறது மாதிரி வரும். அப்படியே கட் பண்ணிங்கன்னா mgr வந்து ஆக்டராக மாறி அரசியலுக்கு உள்ளே புகுந்து சிஎம்மாக மாறுறார். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கும்போது அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா படங்களில் சில காட்சி அமைப்புகள் வச்சது மாதிரி அரசவை நர்த்தகி அப்படின்னு வந்து ஒரு ஒரு போஸ்டர் ஒன்று கொடுத்து சொர்ணமுகி அப்படிங்கிறவங்களை வந்து அரசவை நர்த்தியை நியமிக்கிறார். அரசவை கவிஞராக வந்து புலமை பித்தன் அவர்கள் நியமிக்கிறாங்க. இதுதான் தமிழகத்தில் அரசவை நர்த்தியாவும் அரசவை கவிஞராகவும் நியமித்தது mgr மட்டும்தான். அதோடு அந்த போஸ்ட் வந்து காணா போது அழியுது. அதுக்கப்புறம் வந்த முதலமைச்சர் யாருமே அதை அதை வந்து ஃபாலோ பண்ணலை. ஸோ அவங்க சொர்ணமுகி வந்து மிகப்பெரிய ஒரு டான்ஸர். அவங்க அது என்ன மூமெண்ட்டு என்ன இதுனாலும் அவங்க வந்து அப்படி மிரட்டக்கூடியவங்க. அவங்க யாருன்னா டி ராஜேந்தர், அதாவது நம்ம எஸ்டிஆர் சிம்பு அவங்களுடைய அம்மா உஷா இருக்கா இல்லைங்களா, அவங்க அவங்களுடைய கூட பிறந்த சகோதரி அவங்க. நான் அவங்கள வந்து நேரடியாலாம் மீட் பண்ணியிருக்கேன். சாந்தமுள்ள பட்டினப்பாக்கம்னு ஒரு குவார்டர்ஸ் இருக்குது, அதுக்கு எதிரில் தான் அவங்க வீடு. அங்கே அங்கே தான் சிம்புவே பிறந்தார் இங்கே. ஸோ அங்கே தான் சொர்ணமுகி இருந்தாங்க. ஸோ mgr அவர்களால் அந்த நடனக் கலைஞர்களுக்கு அரசவை நடத்திய போஸ்ட் கொடுத்து பெருமை விஷயங்கள் நிறைய mgr அவர்கள் பண்ணியிருக்காங்க. இப்படி வந்து அந்த கலைஞர்களுக்கு ஒரு தனி மரியாதையே இருந்தது. அந்த காலத்திலிருந்து mgr அவர்கள் பீரியடு வரைக்குமே அந்த ஒரு மரியாதைகள் நிறையா இருந்தது. அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நடன காட்சிகள் அமைக்கும் போது கொஞ்சம் பாடல் வரிகள் அந்த காலத்தில் அவங்க பாடுற பாட்டெல்லாம் அவ்வளோ ஹிட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். ஒரு ஒரு ஹீரோ ஹீரோயின் பாடுறது மாதிரியே இருக்கும் அந்த மாதிரி சாங்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல், விஜய், அஜித் இவர்களுடைய படங்கள் வந்து வரும்போது காட்சி அமைப்புகள் பாடல்கள் கொஞ்சம் மாறுது, சேஞ்ச் ஆகுது.
பட் இதே இது இன்றைக்கி எடுத்துக்கிட்ட இந்த பீரியடில் அந்த டான்சர்ஸுடையும் அந்த காடல் இந்த பாடல் வரிகள்லையும் dance மாஸ்டருடைய கம்போஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருவருக்கத்தக்கமாக ரொம்ப மோசமான ஒரு மூமெண்ட்டில் தான் இன்றைக்கி வைக்கிறாங்க. அதில் எடுத்துக்காட்டு வந்து நிறையா படங்களை சொல்லலாம். சமந்தா அவர்கள் பண்ண புஷ்பாவை சொல்லலாம், அப்புறம் தமன்னா அவர்களான சொல்லலாம். தமன்னாலாம் ஒரு ஈவெண்ட் ப்ரோக்ராம் போய் அவங்க அவங்க டான்ஸே வராதுங்க தமன்னாவுக்கு. பட் அவங்க நல்ல ஒரு நல்ல டோன் கலரு பார்க்க நல்லா இருக்கணும்னு அந்த ஹீரோயினை வந்துட்டு போகிற தலாக்கே தவிர dance அவங்க சுத்தமாக வராது. அதில் காஸ்டியூமை போட்டு கையை காலை மேலே தூக்கி பண்ணி ஒரு அருவருப்பாக அருவ அருவருக்கத்தக்கத்தனமான ஒரு ஒரு மூமெண்ட்டை தமன்னா அவங்க வச்சுட்டு போனாங்க. அது ரொம்ப ரொம்ப வல்கராக இருந்தது பார்க்குறதுக்கு. இன்றைக்கி ஹீரோயின்களே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு நடன காட்சி இந்த மாதிரி அதை டான்ஸர்ஸ்க்கு வர்றதுக்கு நான் வரேன்னு சொல்லி லட்சங்களில் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க அன் ஸோ அன்னைக்கு டான்சர்ஸ். பட் இவங்க கோடிகள் இன்றைக்கி வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு இந்த அதாவது ஒவ்வொரு டான்ஸுக்கும் ஒவ்வொரு பேர் ஒன்று வைக்கப்பட்டுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ராக் அண்ட் ரோல் அப்படின்னு சொல்லி ஒரு மூமெண்ட், ஒரு dance பிரமாதமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேபரே அப்படின்னு சொல்லி கேபரே dance அப்படிங்கிற அந்த ஒரு பேர் வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்கோ அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மூமெண்ட் வந்தது. அந்த பேர் ராக் அண்ட் ரோல் பேர் ட்விஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும். இங்கே சந்திரபாபுலாம் பார்த்தீங்கன்னா ராக் அண்ட் ரோல்லாம் அவ்வளோ பின்னிருப்பார். ஸோ மூமெண்ட்டே பயங்கர ஸ்டைலிஷாக இருக்கும். Rock and roll, twist, cabaret, disco அப்படின்னு வந்து பலதரப்பட்ட பேர்கள் அப்படி அப்படியே வந்து இன்றைக்கி வந்து அதுக்கு என்ன பேருனே தெரியல. ஸோ பேரை வைக்க முடியாத போல் இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் வந்து இந்த பாடல் காட்சிகளும் அந்த ஹீரோயின்கள் ஆடுறது ரொம்ப அருவருப்புத்தக்கறதுக்கு. இளைஞர்கள் வந்து கெட்டு போகிறதுக்கான வழிகளை நிறைய அந்த பாடல் காட்சிகள் அமைப்பார்கள். தானாக கெட்டு போகிறது ஒரு விஷயம் இருக்கட்டும், ஆனால் அந்த இளைஞர்களை கெடுக்க வைக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப மோசமான ஒரு விஷயம், குற்றம்னு கூட சொல்லலாம் அதை. இன்றைய பாடல் காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோயின்கள் ஆடுறது, dance பண்ணுறது, மூமெண்ட் வைக்கிறது, பாடல் வரிகள் கேட்கவே முடியல, அவ்வளோ கேவலமாக இருக்குது. நல்ல நல்ல கவிஞரெல்லாம் இப்படி மோசமான வரிகள் எழுதுறாங்க. நல்ல நல்ல dance மாஸ்டர்ஸ்லாம் மோசமான ஒரு மூமெண்ட் வைக்கிறாங்க. ஷார்ட்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரொம்ப டீசெண்டாக இருக்கும் கேமரா ஷார்ட்லாம் பார்த்தீங்கன்னா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா dance ஆடும்போது அந்த low angle shot, top angle ஷாட்னு அதுவும் வந்து ரொம்ப மோசமாக அருவருக்கத்தக்கமானது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சொல்ல ஒரு டான்ஸை உருவாக்கி அதை அதை ஒரு மாதிரி சொல்லி அசிங்கப்படுத்துறது மாதிரி இருக்குது பார்க்கும்போது. இதெல்லாம் ஏன் எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்றைக்கி இந்த விஷயங்கள் வந்து ஆந்திராவில் தீயாக பற்றிக்கிட்டு எரியுது ஒரு விஷயம். ராபின்ஹுட்ன்ற ஒரு படத்தில் வந்து இந்த மாதிரி காட்சி அமைக்க dance அமைக்கப்பட்டு அருவருக்க ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கிறத பார்த்தோன்னா மகளிர் ஆணையம் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்துட்டாங்க. இனிமேல் ஆந்திரா திரைப்படத்தில் இந்த மாதிரி காட்சிகள், இந்த மாதிரி நடன காட்சிகள் அருவருப்பாக ஆபாசமாக வரக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்டெப் எடுத்துட்டாங்க. அதற்காக தான் இவ்வளோ விஷயங்கள் அந்த காலத்தில் இந்த காலத்துக்கு நான் பேசப்பட்ட ஒரு விஷயம். அன்றைக்கி எவ்வளோ டீசெண்டாக இருந்தது, எவ்வளோ அமைப்புகள் அமைக்கப்பட்டுச்சு. Thyagaraja Bhagavathar, P Chinnappa, M G R, Sivaji, Rajini Kamal வரைக்கும் ரொம்ப டீசெண்டான மூமெண்ட்டில் அந்த காட்சி அமைப்புகள் இருக்கப்பட்டுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெலுங்குலேயும் சரி, ஹிந்திலையும் சரி, தமிழில் கூட மோசமாயிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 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 dance, நடனம், வரிகள், dance அமைப்புகள் ரொம்ப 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 ஒஸ்ட்டாக இருக்குது. இப்போது இப்போ ஆந்திராவில் அந்த மகளிர் ஆணையம் எடுக்கப்பட்ட அந்த ஒரு வந்து மிகப்பெரிய நடவடிக்கை இன்றைக்கி ஆந்திரா திரையுலகத்தை மிரட்டிகிட்டு இருக்கு.
ஸோ சென்சார் போர்டுன்னு ஒன்று இருந்தால் கூட, சென்சார் போர்டு கூட ஒரு அஞ்சு பேர் தான் வந்து படம் பார்க்குறாங்க. ரெண்டு லேடி இருப்பாங்க, மூணு ஜென்ட்ஸ் வருவாங்க. உட்காரவங்க விவாதிப்பாங்க, யூவா ஏவா ஏவா அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வரிகள் மோசமாக இருக்குது. ஒன்று ஒன்று அதில் மியூட் பண்ண சொல்லுவாங்க, இல்லை பீப் சவுண்ட் கொடுக்க சொல்லுவாங்க. அவ்வளோதான் பண்ணுறாங்க. பட் அந்த நடன காட்சிகள் அமைப்புகளாக மாற்றுறது கிடையாது. ஸோ இவ்வளோ மோசமான ஒரு கண்டிஷன் போது தான் மகளிர் ஆணையம் கையில் எடுத்துட்டாங்க. இப்போ அதை அது ஒரு போராட்டமும் பண்ண போகிறதாகவும் இருக்காங்க. இனிமேல் இந்த மாதிரி காட்சி அமைப்புகள் வரக்கூடாது, இளைஞர்களை கெடுக்கக்கூடாதுங்கிறதுல அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் நான் நினைக்கிறேன் நான். ஸோ இனிமேல் இருக்கிற இயக்குநர்களும் சரி, dance மாஸ்டரும் சரி, பாடலாசிரியரும் சரி, அந்த அந்த நடன காட்சியில் dance ஆடக்கூடிய நடிகைகளும் சரி, அது ஹீரோயினாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் வரவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப டீசெண்டாக நல்லா பார்க்குறதுக்கு ஒரு அழகான விஷயங்களை அந்த அந்த காட்சியில் அமைக்கப்பட்டால் ரொம்ப நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணவும் விரும்புகிறேன். ரொம்ப நன்றி.